இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJ Nithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பெண் குழந்தைகள் 10 வயதிற்கு முன்பே பருவம் அடைவதற்கான காரணங்களை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். மரபணு காரணங்கள். குடும்பத்தில் தாய், பாட்டி அல்லது பாட்டி இருவரில் ஒருவருடன் முன்கூட்டியே பருவமடைதல் அறிகுறிகளின் வரலாறு இருந்தால் பெண்கள் முன்கூட்டியே பருவமடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கின்றன. அதிகப்படியான மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்வது. அதிக மன அழுத்தம் காரணமாக உடலில் கார்டிசோல் ஹார்மோனின் அளவு அதிகரிக்கும் போது பிட்யூட்டரி மற்றும் அட்ரினல் சுரப்பிகள் முன்கூட்டியே செயல்படுகின்றன. இதன் விளைவாக பருவமடைதல் முன்கூட்டியே தொடங்குகின்றது. உடல் பருமன் பிரச்சனை. அதிக எடை கொண்ட குழந்தைகள் தங்கள் சகாக்களை விட விரைவில் வளர தொடங்குகிறார்கள். உண்மையில் நம் உடலில் உள்ள கொழுப்பு செல்கள் ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்ய தொடங்குகின்றன. இதன் காரணமாக பருவமடைதலின் அறிகுறிகள் விரைவாக வெளிவர தொடங்குகின்றன. சமநிலையற்ற உணவு. இன்றைய தலைமுறையில் ஜங்க் ஃபுட் நுகர்வு அதிகரித்துள்ளது. குப்பை உணவு சர்க்கரை, விலங்கு புரதம், கொழுப்பு மற்றும் தீங்கு விளைவிக்கும் பாதுகாப்புகள் நிறைந்துள்ளது. அவை உடலில் கலோரிகளை சேமிப்பதன் மூலம் பாலியல் வளர்ச்சியை துரிதப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சுற்றுச்சூழல் தாக்கம். அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தும் விஷயங்கள் நம் உடலில் ஏதேனும் ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக பிளாத்லேட்டுகள் மற்றும் பிஸ்பினால்கள் நெகிழ்வு தன்மையை அதிகரிப்பதற்காக பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் பாத்திரங்களில் சேர்க்கப்படுகின்றன. அழகு சாதன பொருட்களில் நிறைய தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் சேர்க்கப்படுகின்றன. இது ஹார்மோன் அமைப்பை ஏற்ற தாழ்த்தும். பொருளாதார மற்றும் சமூக காரணங்கள். மன அழுத்தம் நிறைந்த சூழலில் தங்கள் குழந்தை பருவத்தை கழிக்கும் குழந்தைகள் முன்கூட்டியே வளரத் தொடங்குகிறார்கள். அதேபோல் பொருளாதார ரீதியாக பலவீனமாக குழந்தைகளுக்கு போதுமான ஊட்டச்சத்து கிடைப்பது கிடையாது. மேலும் அவர்கள் முதிர் வயதின் அறிகுறிகளை ஆரம்பத்திலேயே காட்டத் தொடங்குகிறார்கள். உடல்நலக் கோளாறுகள். சில நேரங்களில் உடல்நலக் கோளாறுகள் குழந்தையில் முன்கூட்டியே பருவமடைவதற்கான அறிகுறிகளையும் ஏற்படுத்தும். உதாரணமாக பிட்யூட்டரி சுரபி அல்லது அட்ரினல் சுரபியில் உள்ள கட்டிகள் அல்லது நாளமில்லா அமைப்பை பாதிக்கும் நிலைமைகளும் ஆரம்பகால பருவமடைதலை ஏற்படுத்தும். குழந்தை வசதியாக உணர அவரிடம் வெளிப்படையாக பேசுங்கள். இந்த மாற்றங்கள் அவரது உடலில் நடக்கின்றன என்பதை உறுதிப்படுத்துவது முற்றிலும் இயல்பானது. மாற்றங்களை பற்றி குழந்தைக்கு தெரிவிக்க எளிய மொழியை பயன்படுத்துங்கள். இதனால் அவர்கள் இங்கும் அங்கும் தவறான தகவல்களை சேகரிக்க மாட்டார்கள். நிபுணர் ஆலோசனை. சில நேரங்களில் குழந்தையால் தனது உடலில் ஏற்படும் இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் உணர்ச்சி ரீதியாக பலவீனம் அடைகிறது. அவளது தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் அனுபவம் வாய்ந்த நிபுணரை அணுக வேண்டும். இன்றைய பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.